வணக்கம். GREEN APPLE சேனலில் oor peyargalin maru பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தேவையான அத்தனை நோட்ஸும் இந்த ஒரு வீடியோவில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 oor peyargalin maru பார்க்க போகிறோம். 100க்கு மேலே பார்க்க போகிறோம். இது எந்தெந்த நோட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th to 12th old book, 6th to 12th new book, அப்புறம் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர், TNPSCயில் முன்னாடி கேட்ட ஓல்டு கொஷின் பேப்பர்ஸில் உள்ள oor peyargalin maru, ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா புக்கில் இடையில வந்திருக்கும் இல்லையா ஊர் பெயர்கள், அந்த ஊர் பெயர்களோட மருவும். மொத்தத்தில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த ஒரு நோட்ஸ் போதுங்கிற அளவுக்கு தொகுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். GREEN APPLE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தஞ்சாவூர். தஞ்சாவூரோட மருச்சொல் தஞ்சை. மயிலாப்பூர். மயிலாப்பூரோட மருச்சொல் மயிலை. இதுக்கு வந்து மயிலாப்பூர் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா மயிலாப்பில். மயிலாப்பில்னு இருந்தது மயிலாப்பூர்னு மாறுனுச்சு. மயிலாப்பூருங்கிறத தான் நம்ம இப்போ மயிலைன்னு சொல்கிறோம். இதில் எக்ஸாமில் கேட்டால் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிப்பட்டினம் மயிலை ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அது தப்பு. மயிலாடுதுறை மயிலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கனாலும் தப்பு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மயிலாப்பூரோட மரு தான் மயிலை. நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக எப்படியெல்லாம் கொஷின் கேட்குறாங்க, இது வரைக்கும் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டாங்கங்கிறதையும் சொல்லிடுறேன். அதனால் உங்களுக்கு வந்து ஏன் இவங்க வந்து மல்லிப்பட்டினம் மயிலாடுதுறையெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத அப்போ புரியும். அதனால வந்து மயிலாப்பூர் பூர்னு முடிஞ்சாதான் ஊர் ஊராக சுற்றுறது தான் மயிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊர் ஊராக சுற்றுறது தான் மயிலை, மயிலாப்பூர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு புதுகை. இன்னொன்று பார்த்துக்கோங்க, புதுச்சேரியை வந்து புதுவைன்னு சொல்லணும், புதுக்கோட்டையை வந்து புதுகைன்னு மருவி இருக்கும். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் ஒன்று ஒன்று சொல்லையிலே எதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி மாற்றி தப்பாக போடுவீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். புதுக்கோட்டைங்கிறது புதுகை, புதுச்சேரி இல்லைன்னா பாண்டிச்சேரி அப்படிங்கிறது தான் புதுவை. அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலியோட மருவுச்சொல் நெல்லை. திருநெல்வேலிக்கு இதுக்கு முன்னாடி என்ன பேர்ல இருந்ததுன்னா வேணுவனம். வேணுவனம்ங்கிறது தான் திருநெல்வேலியா மாறுனுச்சு. திருநெல்வேலியை தான் நம்ம இப்போ நெல்லைன்னு சொல்கிறோம். அடுத்து புதுச்சேரி இல்லைன்னா பாண்டிச்சேரி எப்படி கொடுத்தாங்கன்னாலும் அதோட மருவுச்சொல் புதுவை. புதுச்சேரின்னு இருந்தது பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரின்னு இருந்தது புதுவை. அடுத்து கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவையாக மாறி இருக்கு. இதில் ரெட் கலரில் சர்க்கிள் பண்ணியிருக்கேன் இல்லையா, இப்போ 3 4 5 6 இதெல்லாம் ஆல்ரெடி 3 TNPSCயில் கேட்ட கொஷின் எல்லாத்தையும் ரெட் கலர் பெண்ணால் சர்க்கிள் பண்ணியிருப்பேன். அது TNPSCயில் ஆல்ரெடி கேட்டதுன்னு அர்த்தம். கோயம்புத்தூர் கோவை. அடுத்தது வந்து கும்பகோணம் அப்படிங்கிறது தான் குடந்தை அப்படின்னு மாறுனுச்சு. கும்பகோணம்ங்கிறது குடந்தைன்னு மாறுனுச்சு. இப்போ குடவை அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அது தப்பு, குடந்தைன்னு மருவிருக்கு. குடமூக்கு அப்படின்னு இருந்தது குடந்தையா மாறுனுச்சு. குடந்தை அப்படிங்கிறது கும்பகோணமா மருவுனுச்சு. இதை எப்படி வேணாலும் கேட்கலாம். குடமூக்கு அப்படிங்கிறதுக்கு கும்பகோணம். அப்போ நீங்கள் இந்த லைனை அப்படியே படிச்சுக்கோங்க. குடமூக்கு, குடந்தை, கும்பகோணம். அடுத்து சிராப்பள்ளி அப்படிங்கிறது தான் திருச்சிராப்பள்ளி. அடைமொழி திருங்கிற அடைமொழி போட்டு திருச்சிராப்பள்ளியா மாறுனுச்சு. இப்போ திருச்சிராப்பள்ளியை தான் நம்ம ஷார்ட்டாக என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், திருச்சி. ஓகேங்களா? அடுத்து சோழ நாடு அப்படிங்கிறது தான் சோநாடா மாறுனுச்சு. இதுல 3 சொல்லினா வரணும், அது இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து உதகமண்டலம். உதகமண்டலத்தோட மறுச்சொல் உதகைன்னு சொல்லலாம், இல்லை ஊட்டின்னு, எது வந்தாலும் உதகமண்டலத்தோட தான். இந்த உதகமண்டலம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஒத்த கமந்து அப்படின்னு இருந்தது. ஒத்த கமந்து அப்படின்னு இருந்தது. அதுதான் உதகமண்டலமா மாறுனுச்சு. உதகமண்டலம் வந்து உதகை ஊட்டியா இப்போ ஆயிடுச்சு. இதுல நீங்க உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது கொடைக்கானல், கொடைக்கானல்னு கொடுத்துருவாங்க. மருவு வந்து ஊட்டி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து கொடைக்கானலும் உதகமண்டலமும் கன்ஃபியூஸ் ஆயிடும். அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி கேட்ட கொஷின், 9, 10 எல்லாம் கேட்ட கொஷின். வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிறது வண்ணை அப்படின்னு மருவி இருக்கு. நாகப்பட்டினம் நாகை, மன்னார்குடி மண்ணை, இதெல்லாம் கேட்ட கொஷின். அடுத்து தேவக்கோட்டை தேவோட்டை அப்படின்னு மருவி இருக்கு. பைம்பொழில் அப்படிங்கிறது பம்புலி அப்படிங்கிறது தான் ஆயிருக்கு. பூவிருத்த வள்ளி அப்படிங்கிறது பூந்தமல்லியா மாறி இருக்கு. சைதாப்பேட்டை அப்படிங்கிறது சைதை. திருநின்ற ஊர் அப்படிங்கிறது திண்ணனூர். ஆற்காடு அப்படிங்கிறது ஆறுக்காடு. இந்த 19ல இருந்து வந்து இந்த ஊர் தான் வந்து இப்படி மருவிருக்கு. ஓகேங்களா? இதை மாற்றி எழுதியிருப்பேன். ஆறுகாடுன்னு இருந்ததை தான் ஆற்காடா மாறி இருக்கு. ஆரைக்கல் அப்படின்னு இருந்தது நாமக்கல் அப்படி மருவி இருக்கு. ஈரோடை அப்படிங்கிறது தான் ஈரோடா மருவி இருக்கு. மகிசூர் அப்படிங்கிறது மைசூரா மருவி இருக்கு. ஏரிக்காடு அப்படிங்கிறது ஏற்காடு. குன்றூர் அப்படிங்கிறது குன்னூரா மருவி இருக்கு. குன்னூர். வஞ்சி, கரவூர் எப்படி சொன்னாலும் சரி, அது இப்ப மாறி இருக்கிறது வகரூர் அப்படின்னு மாறி இருக்கு. குளிர்தண்டலை அப்படிங்கிற ஊர் குளித்தலை. குளிர்தண்டலை குளித்தலை. கோடலம் பாக்கம் இல்லைன்னா கோடன் பாக்கம் எப்படி கேட்டாங்கனாலும் சரி, இப்ப மாறி இருக்கிறது கோடம்பாக்கம். கோடலம் பாக்கம் இல்லைன்னா கோடன் பாக்கம் எப்படி கேட்டாங்கனாலும் இப்ப மருவி இருக்கிறது கோடம்பாக்கம். சின்னரிப்பேட்டை, சின்னநரி பேட்டை, சிந்தாரி பேட்டையா மாறி இருக்கு.
செங்கழுநீர் பட்டு அப்படிங்கிறது செங்கல்பட்டா மருவிருக்கு. இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். செருந்தணிகை அப்படிங்கிறது திருத்தணிகை அப்படின்னு மருவுனுச்சு. அந்த திருத்தணிகைங்கிறது தான் இப்போ திருத்தணி அப்படியா மருவிருக்கு. தர்மபுரம் அப்படிங்கிறது தாம்பரமா மருவிருக்கு. திண்டீஸ்வரம் அப்படிங்கிறது திண்டுக்கல் மருவிருக்கு. திரு ஆவினன்குடி அப்படிங்கிறது பழனியா மருவிருக்கு. திருச்சீரலைவாய் அப்படிங்கிறது திருச்செந்தூர் அப்படி மருவிருக்கு. திருச்சுரம் அப்படிங்கிறது திரிசூலம். திருநல்லூர் அப்படிங்கிறது அருப்புக்கோட்டை. திருமறைக்காடு அப்படிங்கிறது தான் வேதாரண்யமா மருவிருக்கு. திருவரங்கம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கமா மருவிருக்கு. சிதம்பரம் தில்லை. பழவேற்காடு புலிக்காடு. திண்டிவனம் அப்படிங்கிறது புளியங்காடா மருவிருக்கு. இந்த திண்டிவனத்துக்கு முன்னாடி வந்து திந்துருணி வனம், திந்திருணி வனம் அப்படின்னு இருந்துச்சு. அடுத்து பொழிலாட்சி அப்படிங்கிறது தான் இப்போ பொள்ளாச்சியா மருவிருக்கு. மதிரை மதுரை. வெங்கல்லூர் பெங்களூர். வெற்றிலை குன்று வத்தலக்குண்டு. காஞ்சி காஞ்சிபுரம். இதுக்கு முன்னாடி வந்து அது கச்சின்னு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கச்சின்னு இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது காஞ்சியா மருவினுச்சு. அப்புறம் காஞ்சிபுரம் ஆனுச்சு. திருவாரூர் அப்படிங்கிறது ஆரூரா மருவிருக்கு. கன்னியாகுமரி குமரியா மருவிருக்கு. செங்கல்பட்டுங்கிறது செங்கையா மருவிருக்கு. செங்கல்பட்டுங்கிற பெயருக்கு முன்னாடி செங்கழுநீர் பற்று அப்படின்னு இருந்திருக்கு. உறையூர் உறந்தை. தேவக்கோட்டை தேவோட்டை. இது ஆல்ரெடி வந்தது தான். இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். இந்த ரெட் கலரால் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி கொஷின். பைம்பொழில் பம்புலி. வானவன் மாதேவி மானாம்பதி. கோவன்புத்தூர் கோயம்புத்தூரா மறுவினுச்சு. அப்புறம் கோயம்புத்தூர் வந்து கோவையா மருவிருக்கு. குன்றத்தூர் குன்னத்தூர். குன்றக்குடி குன்னக்குடி. ஸ்வேதகிரி திருவெள்ளரை. வானமாமலை இல்லைன்னா தோதாத்ரி சேஸ்திரம் அப்படிங்கிறது நாங்குநேரி அப்படின்னு மருவிருக்கு. திருச்சிற்றம்பலம் இல்லைன்னா தில்லைவனம், சிதம்பரம் எப்படி சொன்னாலும் சரி அதோட மரு வந்து தில்லை. கடம்பவனம், ஆலவாய், திருக்கூடல் எப்படி சொன்னாலும் சரி அது வந்து மதுரையை குறிக்கும். இதெல்லாம் புக்கில் இடையில இருக்க சொற்கள், அது அது அதெல்லாம் நோட்ஸாக எடுத்திருக்கேன். ஆற்றூர் ஆத்தூர். மயிலாடுதுறை மாயவரம். பத்தல்மடை பத்தமடை. முக்கூடல் சீவலப்பேரி.
இளங்கோக்குடி அம்பாசமுத்திரம். அம்பாசமுத்திரம் இப்போ அம்பையா மருவிருக்கு. திருமுதுகுன்றம் இல்லைன்னா பழமலை, எப்படி சொன்னா பழமலை எப்படி சொன்னாலும் விருத்தாச்சலம், மருவினது வந்து விருத்தாச்சலம். வேதாசலம் திருக்கழுக்குன்றம். வேங்கடாச்சலம் திருப்பதி. குருகூர் திரு ஆழ்வார் நகரி. பெரும்புலியூர் பெரம்பலூர். காவிரி பூம்பட்டினம் பூம்புகார். கசத்தலாறு கயத்தாறு. கூடலூர் கடலூர். கருவூர் கரூர். பல்லவபுரம் பல்லாவரம். திருச்சீரலைவாய் இல்லைன்னா திருசெந்தில் அப்படிங்கிறது தான் இப்போ திருச்செந்தூராக மாறி இருக்கு. இடைமருதில் திருவிடைமருதூர். திருஎவ்வளூர் திருவள்ளூர். கீழ்வேளூர் கீவளூர். திரு ஆவினன்குடி பழனி. தகடூர் தர்மபுரி. தவத்துறை லால்குடி. திரு ஆனைக்கா திருவானைக்கா. செங்குன்றூர் திருச்செங்கோடு. மாமல்லபுரம் மகாபலிபுரம். ராராசுரம் தாராசுரம். புக்கொளியூர் அவிநாசி. புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில். சீர்திகழ் காளி சீர்காழி. கருந்திட்டைக்குடி கருந்தட்டாங்குடி அப்படின்னு மாறுனுச்சு, அது இப்போ கரந்தையா மாறி இருக்கு. கரந்தை தமிழ்ச்சங்கம்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஊர் தான். ராமேஸ்வரம் ராமேச்சுரம் ராமேஸ்வரம். திரு எறும்பியூர் திருவெறும்பூர். சைலம் வந்து சேரளமா மாறுனுச்சு, அப்புறம் சேலமா இப்ப இருக்கு. நீலமலை நீலகிரி. திருப்பூர் விராடபுரம். ஈரோடு ஈரோடை ஈரோடு. திருநின்றவூர் திண்ணனூர். ராமநாதபுரம் முகவை. நாஞ்சில் நாடு நாகர்கோவில். சிங்காநல்லூர் சிங்கை. அறந்தாங்கி அறந்தை. மணப்பாறை மணவை. பரமக்குடி பரம்பை. கூரைநாடு கொரநாடு. வீரநாராயணன் ஏரி வீராணம் ஏரி. ஓகே, இப்போ அவ்வளோதான்ப்பா நோட்ஸு. இப்போ வந்து TNPSCயில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டாங்க, அதாவது எந்த மாடலில் இதை கேட்பாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்கன்னு டைரெக்டாக இப்படி கேட்கலாம். எப்படின்னா, தஞ்சாவூரின் மருவுச்சொல் எது அப்படின்னு கேட்கலாம். ஆப்ஷனில் வந்து தஞ்சை, மயிலை, புதுகை, தஞ்சை, தஞ்சுவை, அந்த மாதிரி 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. தஞ்சாவூரோட மருவு சொல் தஞ்சை அப்படின்னு நம்ம ஆப்ஷனை டிக் பண்ணலாம். இல்லை வேற எப்படி கேட்கலாம்னா, மயிலை என்ற ஊர் எதை குறிக்கும், எந்த ஊரை குறிக்கும் அப்படின்னு சொல்லி மருவு சொல்ல கொடுத்துட்டு ஒரிஜினல் ஊர் பேரை கேட்பாங்க. அப்போ ஆப்ஷன்ல மயிலாப்பூர், மல்லிப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிக்காம மயிலாப்பூர் அப்படிங்கிறத சொல்ல தெரியணும். அதாவது ஒரிஜினல் பேர் கொடுத்துருவாங்க, மருவு சொல் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இல்லை மருவு சொல் கொடுத்துட்டு ஒரிஜினல் பேரை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இது டைரக்டாக கேட்குறது. அடுத்து வேற எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருத்துகளை கேட்கலாம். அதாவது எப்படின்னா தஞ்சாவூர், மயிலாப்பூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலின்னு இந்த பக்கம் கொஷினில் கொடுத்துட்டு இந்த தஞ்சை, மயிலை, புதுகை, நெல்லையை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு தஞ்சாவூருக்கு தஞ்சை, 1க்கு வந்து ஏ, 2க்கு வந்து பி, 3க்கு வந்து டி, அந்த மாதிரி ஆப்ஷனை பொருத்தி கீழே வந்து 4 ஆப்ஷன் இருக்கும், அதில் கரெக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். வேற எப்படி கேட்கலாம்னா இப்போ ஆப்ஷனில் தஞ்சாவூர் தஞ்சைன்னு கொடுத்துருவாங்க, மல்லிப்பட்டினம் மயிலைன்னு கொடுத்துட்டு புதுக்கோட்டை புதுகை திருநெல்வேலி நெல்லை தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மல்லிப்பட்டினம் மயிலைங்கிறது தான் தவறானது. அந்த மாதிரி டைரெக்டாக ஆன்சரை அது அதுக்கு நேராக பொருத்திட்டு அதில் ஒன்றை மட்டும் தப்பு பண்ணியிருப்பாங்க, அது எதுன்னு கேட்பாங்க. இல்லை ஒரு 2 இது தப்பு பண்ணியிருக்கலாம், 3 இது தப்பு பண்ணியிருக்கலாம், தப்பு பண்ணிட்டு எத்தனது சரி எத்தனது தவறு அந்த மாதிரி கேட்கலாம். வேற எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் என்று அழைப்பதற்கு முன்னாடி அந்த ஊர் பேர் எப்படி அழைச்சாங்க அப்படின்னு கேட்கலாம். குடமூக்கு, குடந்தை அப்படின்னு ஆப்ஷன்ல கொடுத்துருந்தாங்கன்னா குடமூக்கு அப்படிங்கிறது போடுறது தெரியணும். இது வரைக்கும் இப்படி தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாடலில் தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க. எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்க, என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக oor peyargalin maruவுக்கு நோட்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். GREEN APPLE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.